ஹாய், இந்த வீடியோவில் வந்து COUNT ஃபங்க்ஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, அதோட யூசஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து count, COUNTA, COUNTBLANK, அப்புறம் வந்து COUNTIF functions வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸோ ஸ்டார்ட் பண்ணதுக்கு வந்து என் கீழே வந்து சாம்பிள் டேட்டா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து COUNT. ஸோ வந்து எப்படி நான் கவுண்ட்டை வந்து எப்படி எடுக்கிறதுன்னு இங்கே இருக்கிற டேட்டாவில் வந்து எம்ப்ளாயி நேம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து டேட்டா இருக்குது. இங்கே பார்த்தாக்கா சில பிளாங்க்ஸ் இருக்குது. இங்கே இருக்கிற பிளாங்க்ஸ் எல்லாமே வந்து இவங்கெல்லாம் வந்து ஆஃபீஸ்க்கு வராமல் இருந்திருக்கலாம், இல்லை வந்து சேல் பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரீசன்ஸ் இருக்கு. எனக்கு வந்து எவ்வளோ பேர் வந்து சேல் பண்ணியிருக்காங்கன்னு டேட்டா வேணும். அதாவது total count of employees who has been present in the office. இந்த சுச்சுவேஷனுக்கு வந்து நான் வந்து COUNTIF use பண்ணுறேன். மவுஸில் பண்ணுறது அந்த ஆட்டோ சம் கிளிக் பண்ணிட்டு COUNT numbers கொடுத்தா இந்த ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். கீபோர்டில் பண்ணுறதுனால வந்து ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணுறேன். பண்ணிட்டு COUNT டைப் பண்ணிட்டு டேப் ப்ரெஸ் பண்ணால் ஃபார்முலா ஃபங்க்ஷன் வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்புறம் வந்து ஆரோ கீஸில் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் என்னோட டேட்டா வந்துச்சு. அதாவது 10 பேர் வந்து சேல்ஸ் வேல்யூ கொடுத்துருக்காங்க, இல்லைனா 10 பேர் வந்து ஆஃபீஸ்க்கு ப்ரெசென்ட் ஆகிட்டு சேல் பண்ணியிருக்காங்கன்னு. ஓகே, எவ்வளோ பேர் ஆப்சென்ட்டாக இருக்காங்கன்னு வர தெரியணும் இல்லையா எனக்கு. அதுக்கு வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து COUNTBLANKனு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே இருக்கிற COUNT வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து COUNTBLANK வந்து கவர் பண்ணலாம். வந்து COUNTBLANK டைப் பண்ணுற ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணிட்டு COUNTBLANKன்னு டைப் பண்ணிட்டு அது கொஞ்சம் பாதி தெரியும் போது வந்து நம்ம டேப் ப்ரெஸ் பண்ண அந்த ஃபார்முலா வந்து பிக் பண்ணிக்கும். பிக் பண்ணதுக்கு அப்புறம் வந்து நான் டேட்டா செலக்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வந்து ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆரோ கீஸை வந்து மேலே கீழே யூஸ் பண்ணி மூவ் பண்ணி செலக்ட் பண்ணிக்கிற டேட்டாவை செலக்ட் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் எனக்கு வந்து 10 பேர் வந்து ஆப்சென்டாக இருக்காங்க. அதாவது 10 பேர் ப்ரெசென்டாக இருக்காங்க, 10 பேர் வந்து ஆப்சென்டாக இருக்காங்க. இந்த ஃபார்முலா வந்து எப்போ ஒர்க் ஆகாதுன்னா அது வந்து வெறும் நம்பர்ஸை மட்டும் தான் பிக் பண்ணும். சப்போஸ் அங்கே வந்து டெக்ஸ்ட் இருந்துச்சுன்னா பிக் பண்ணாது. அதுக்கு வந்து அதே மாதிரி வந்து இங்கே COUNT போட்டுட்டு டேபை ப்ரெஸ் பண்ணிட்டு இங்கே வந்து நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு நான் என்டர் ப்ரெஸ் பண்ணால் 0 கேல்குலேஷன் வரும். என்னத்துக்குன்னா இங்கே பார்த்தா இங்கே இருக்கிறது எல்லாமே டெக்ஸ்ட், அதனால வராது. கிளியர் ஆச்சா? இல்லை எனக்கு அந்த டெக்ஸ்டோட வேல்யூ வேணும்னு இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து தான் நெக்ஸ்ட் ஆப்ஷன் வரும். அது வந்து COUNTA. அது வந்து ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணிட்டு COUNTA வந்து சூஸ் பண்ணிட்டு டேப்பை ப்ரெஸ் பண்ணிட்டு ஃபார்முலாவை ஆக்டிவேட் பண்ணிட்டு ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிட்டு டேட்டாவை செலக்ட் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் எனக்கு வந்து டோட்டல் வேல்யூ வந்து 15 மெம்பர்ஸ்ன்னு காமிக்குது. அதாவது இந்த டேட்டா வந்து டெக்ஸ்ட் வேல்யூ வந்து புல் பண்ணி தரும். இங்கே வந்து கொஞ்சம் பிளாங்க்ஸ் இருக்கிறதுனால வந்து 15 காமிக்குது. அதே ஃபார்முலா வந்து இந்த பக்கம் அப்ளை பண்ணால் ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணிட்டு COUNTA choose பண்ணிட்டு என்டர் டேப் ப்ரெஸ் பண்ணிட்டு எல்லாமே செலக்ட் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் எனக்கு வந்து டோட்டல் வேல்யூ வந்து 20, அதாவது 20 மெம்பர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குன்னு காமிக்குது. இப்போ வந்து எனக்கு நெக்ஸ்ட் இருக்கிற ஆப்ஷன் வந்து COUNTIF. So இது வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னா அது ஒரு எக்ஸாம்பிள் வந்து என்கிட்ட வந்து இப்போது 300 யூனிட்ஸ்க்கு மேலே சேல் பண்ணியிருக்கிற COUNT பண்ண, அதாவது வந்து இங்கே 20 பேர் இருக்காங்க. 20 பேரில் வந்து என்கிட்ட இருக்கிற 20 எம்ப்ளாயீஸில் 300க்கு மேலே சேல் பண்ணுங்க எவ்வளோ பேருன்னு தெரியணும். அதுக்கு தான் COUNTIF வந்து யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து இங்கே போயிட்டு ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணிட்டு COUNTIF press பண்ணிவிட்டு டேப் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ரேஞ்சை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு திரும்ப நான் காமா போட்டுக்கிறேன். காமா போட்டுட்டு நெக்ஸ்ட் கோட்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் வந்து இங்கே கிரேட்டர் தென் 300 டைப் பண்ணிவிட்டு அதே மாதிரி திரும்ப நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு ப்ராக்கெட்டும் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் எனக்கு வந்து 5 பேருன்னு காமிக்குது. இங்கே இருக்கிற டோட்டல் சேல்ஸ் யூனிட்ஸில் வந்து டோட்டல் எம்ப்ளாயீஸில் இருக்கிறவங்க வந்து 5 பேரை மட்டும்தான் வந்து 300 யூனிட்ஸ்க்கு மேலே வந்து சேல் பண்ணியிருக்காங்கன்னு காமிக்குது. ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன கவர் பண்ணோம்னாக்கா, COUNT எப்படி கேல்குலேட் பண்ணுறதுன்னு பார்த்தோம், COUNTA எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம், COUNTBLANK, அப்புறம் வந்து COUNTIF வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கீழே வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து நம்ம பார்க்கலாம். பாய்.